ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம சேனலில் நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கான வீடியோ இருக்குது. இதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு குழந்தை பராமரிப்பு அது மாதிரி வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதை ரெக்கவர் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் மருந்து, மாத்திரம், கஷாயம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக ரெண்டு மூணு நாளே குழந்தைக்கு வந்து எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. சரிங்களா? குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாவே அவ்வளோதான், அம்மாங்க ரொம்ப டல் ஆகிடுவாங்க, அந்த குழந்தை ரொம்ப டல் ஆகிடும். சளி வந்தால் இருமல் வரும், இருமல் வந்தால் காய்ச்சல் வரும். அதுக்கப்புறம் அந்த வீடே வந்து ரொம்ப சைலண்ட்டாக ஆகிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனை டைம் மருந்து கொடுத்தாலும் ஒரு வாரத்துக்கு அந்த சளி ஒரே போராட்டமாக இருக்கும், போகவே போகாது இல்லைங்களா? இது எப்படியா இருந்தாலும் இப்போ நான் ஒரு மூணு பொருள் சொல்கிறேன். அந்த மூணு பொருள் எடுத்துக்கோங்க. எப்பேற்பட்ட சளியும் குழந்தைக்கு உடனே சரியாயிடும், உடனே நிவாரணம் அடையும். அதுக்கு நீங்கள் பணம் விழுந்து கற்பூரம் ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க, வெத்தலைப்பாக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க, தேங்காய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இவ்வளோ தான், இந்த பொருள் மட்டும்தான். தேங்காய் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. கேஸில் வச்சு சூடானதும் அதில் ரெண்டு கற்பூரம் போட்டுக்கோங்க. அந்த கற்பூரம் தேங்காய் எண்ணெய் நல்லா கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் மண்ணெண்ணெய் விளக்கோ அகல் விளக்கோ இல்லை காமாட்சி விளக்கோ ஏதோ ஒன்று ஏற்றி வச்சு அதில் இந்த கற்பூரத்தை அந்த தேங் அதாவது ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் மெல்ட்டான அந்த இதுவை அந்த வெத்தலை நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா உள்பக்கமாக ஃபுல்லாக தேய்க்கணும். எண்ணெய் தேய்த்த பகுதியை விளக்கில் காட்டி சூடு பண்ணணும். சரிங்களா? காட்டி காட்டி எடுக்கணும். லேசாக சூடு இருக்கும்போது அந்த விளக்கில் காட்டிய வெத்தலையை குழந்தையோட நெஞ்சு பகுதியில் வைக்கணும். பக்குன்னு சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக தான் சூடு இருக்கணும், வெத வெதப்பாக இருக்கணும். நைட்டு முழுவதும் வைத்திருந்தால் ரொம்ப நல்லது. குழந்தை கொஞ்சம் குழந்தைங்க வந்து ரொம்ப நேரம் அதை வச்சிருக்க மாட்டாங்க, தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு டைம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு நெஞ்சு சளி சரியாயிடும். ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் ஆவாங்க. இது ரொம்ப ஒரு சூப்பர் டிப்ஸ். இது நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ரெண்டாவது டிப்ஸ் சொல்கிறாங்க. ஒரு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றி பற்ற வச்சு அந்த கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு விக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் விக்ஸ் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது எண்ணெயை குழந்தையோட நெஞ்சு, மூக்கு, கழுத்து இது மாதிரி நல்லா பரபரன்னு தேய்ங்க. இது போல் தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்றப்போ குழந்தைக்கு இரும்பெல்லாம் சரியாயிடும். இதுவும் நார்மல் தான். இன்னும் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறாங்க. ஓமவல்லி இலை, இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது நாலு எடுத்துக்கோங்க. அதில் அந்த இலையோட உள்ள விக்ஸ் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி விளக்குல நல்லா நெருப்பு ஏற்றி அது நல்லா கொஞ்சம் நெருப்பில் லைட்டாக தான், ரொம்ப விக்ஸ் தடவி இருக்கிற இடத்த காட்டக்கூடாது, பேக் சைடு தான் காட்டணும். சரிங்களா? விளக்கில் காட்டிய அந்த இலையே குழந்தை நெஞ்சில் ப படுற மாதிரி வைங்க. லைட்டாக பொறுக்கிற சூட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். இந்த இலையை குழந்தையோட நெஞ்சு பகுதியில் ஒரு டென் மினிட்ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸோ அப்பப்போ கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு எடுக்கணும். இது மாதிரி எடுத்து வச்சு மாதிரி எடுத்திங்கன்னா நிச்சயமாக சொல்கிறாங்க, குழந்தைக்கு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அது விரைவில் சரியாயிடும். இப்போ என் பாப்பாவுக்கு சளியெல்லாம் பிடிக்கும். நான் மருந்தெல்லாம் ஊற்றினா அவங்களுக்கு நெஞ்செல்லாம் சாப்பிட முடியும், முழுங்க முடியாத மாதிரி ஆகிடும். அதை இதை வந்து நீங்கள் சின்ன குழந்தை, கை குழந்தை கூட பண்ணலாம். நம்ம வெளியே பண்ணுறதுனால உள்ளே எப்படி சரியாகும்னு கேட்கலாம். அது எல்லாமே உள்ளே போயிட்டு அழகாக சரியாயிடுங்க. இதை நான் நிறைய டைம் ட்ரை பண்ணி பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்காங்க, அவங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. Okay friends, thank you so much. Bye.